ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது வீடு கொஞ்சம் பொரிஞ்சிருந்துச்சு. அங்கெல்லாம் வந்து கொத்தனார் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ வந்து வீட்டுக்கு வந்து வெள்ளை அடிக்க போகிறோம். பொங்கல் வந்துட்டுனாவே பார்த்தீங்கன்னா அதிகம் வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து வெள்ளை அடித்தா தான் பொங்கலே வந்து பொங்கல் மாதிரி தெரியும். அதனால் இப்போ வீட்டுக்கெல்லாம் நம்ம வெள்ளை அடிச்சுட்டு கலர்லாம் பெயிண்ட் கொடுக்கலாம்.
இப்போ கலர்லாம் எடுத்தாச்சு. இப்போ கலந்துக்கலாம், கலர்லாம் கலந்துக்கலாம். இப்போ கடை வந்தாலும் பெருசு பெருசு வாங்கிட்டு வரலாம், சின்னதாக இருக்குது. ஃபஸ்ட்டு வெளில அடிச்சிருக்கியா? அதான் கலர், அடுத்த கலர் அடிக்கணும். அதாவது கலர் மாற்றணும்ல, ஸ்ட்ரைட்டாக கலர் அடித்தா கலர் மறையாது. அதுதான் ஒயிட் அடிச்சுட்டு அப்புறம் கலர் அடித்தா
இப்போ பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் வந்து வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்தாச்சு. இப்போ அடுத்து வந்து உள்ளே அடிச்சிட்ருக்காங்க. உள்ளே அடிச்சிட்ருக்காங்க.
ஃபுல்லாக வெள்ளை அடிக்க தேவையில்ல பிரியா. ஏன்னா நம்ம இதே கலர் தான் அடிக்க போகிறோம்.
ஆ
சும்மா டச்சப் பண்ணாமல் அது கூட அடிச்சுக்கிட்டு மேலே அதே மாதிரி கொடுத்துருவோம்.
ம்
அதே மாதிரி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் டார்க்காக நல்லாயிருக்கும்.
சரி,
பளிச்சுன்னு போய் நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பெயிண்ட்லாம் கொடுத்துட்டு அடுத்து வந்து இந்த சைடு வந்து எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து லைட் எல்லோ. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் உங்கள் கிச்சனை சரி பண்ணுங்க, கிச்சனை சரி பண்ணுங்க அப்படி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அது பொரிஞ்சு போயிடுச்சு.
ஜன்னலுக்கு என்ன பண்ணுறது பிரியா?
ஜன்னலுக்கு வெளியில் அங்கே ப்ளூ கலர் அடிக்கிறப்ப அதை சேர்த்து இங்கேயே அடிச்சு விட்ருங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இங்கே பெயிண்ட் அடிக்கிறதுனால வந்து பாத்திரம்லாம் இங்கே கொண்டு வந்து நடு வீட்டில் வச்சாச்சு. இதெல்லாம் கழுவுன பாத்திரம் கொண்டு போய் செல்ஃபில் அடிக்கணும் பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம். என்னாச்சு, இங்கே பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டாங்களா? இந்த இடத்துக்கிட்ட பூசின இடத்துக்கிட்ட லைட்டாக தெரியுது பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து திண்ணையில் ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்தாச்சு. இந்த ஒரு சைடு மட்டும் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக எல்லோ. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் அடிக்கணும், அதனால் வந்து வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ப்ளூ கலர் நல்லா இருக்குல்லப்பா, அதான் கொஞ்சம் டார்க் பண்ணேன். ஹை ப்ளூ நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ளே பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போது. இங்கே அடித்தாச்சு, கிச்சனுக்கு அடித்தாச்சு. இப்போது அடுத்து வீட்டுல நடு வீட்டில் அடிக்கிறோம். நல்லா இருக்குது. லைட்டாக கொஞ்சம் டார்க் பண்ணால் நல்லா இருக்குது. அப்பா டீ குடி வாப்பா. அடிச்சு வாப்பா, நல்லா இருக்குது. கொஞ்சம் ஒரு டார்க் பண்ணிருக்கலாம் லைட்டாக.
ரெண்டாவது கோட்டிங் விடலாம் இல்லை மறுபடியும், இல்லை வேண்டாமா?
ரெண்டு கோட்டியும் ஒன்று,
சரி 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 சரி.
ரெண்டு கோடி நல்லா இருக்குது.
அப்போ தான் உள்ளே உள்ள கலரும் மறையும்.
பாருங்க நல்லா இருக்கா இல்லை?
நல்லா தான் இருக்குது. இது நல்லா இருக்குது இந்த கலர்.
ஆ
ஏன் ஒரே கலர் அடிக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்.
அதனால நல்லா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்
ரெண்டு கோடி கூட இருக்காங்கப்பா.
ம்.
இப்போ பெயிண்ட் வேலையெல்லாம் முடிய போகுது. இப்போ லாஸ்ட்டு எல்லா பெயிண்டும் அடித்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஜன்னல் அடிச்சிட்டு இருக்காங்க அப்பா. இப்போ பெயிண்ட் வந்து வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் மாற்றி மாற்றி அடிச்சிருக்கோம் கலரு. எல்லாம் அடித்த பிறகு பார்க்கலாம் எப்படின்னு. நல்லா தான்ப்பா இருக்குது வீட்டுக்கு. இன்னும் பச்சை பச்சையாக இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடிச்சாச்சு. போன டைம் வேறு கலர் இருந்துச்சு, இந்த டைம் பார்த்தீங்கன்னா லைட் எல்லோவும் கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கோம். இந்த பெயிண்ட் வீட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பிரியா.
பார்க்கறது பளிச்சுட்டு இருக்கா?
ஆ, பளிச்சுன்னு தான் இருக்குது, நல்லா இருக்குது.
அடுத்து உள்ள பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உள்ள எல்லாம் வீட்டுக்குள்ளார எந்த கலருமே சேஞ்ச் பண்ணல, அதே கலர் தான். ஃபுல்லாக வந்து இந்த சைடு ஃபுல்லாக எல்லோ கலர், இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் அப்படியே அடிச்சாச்சு.
அதே கலர் அதுக்கே அடித்தாச்சு. கிச்சன் கூட மாற்றிருக்கோம் நம்ம.
கிச்சன் மட்டும் தான் நாங்கள் மாற்றிருக்கோம். இன்னும் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இன்னும் வீட்டில் எதுவும் ஃபோட்டோஸ்லாம் இன்னும் எடுத்து மாட்டலை, இனிமேல் தான் மாட்டி விடணும்.
ஃபுல்லாக எல்லாமே அடித்தாச்சு.
ஆமாம், நான் வரைஞ்ச இது அப்படியே மறையவே இல்லை, அப்படியே இருக்கு.
அது ஒயிட் அடிக்காம படிச்சிட்டாங்க.
ஆமாம், சரி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நடு வீட்டில் வந்து ஸ்கை ப்ளூ கலர் கொடுத்துருந்தாங்க. முன்ன வந்து லைட் கலர் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நாங்கள் டார்க் பண்ணி கொடுத்தோம்.
டார்க் பண்ணி சூப்பராக இருக்குது பார்த்தியா? இப்போ அதே அடிக்க அருமையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது கலரு. அடுத்து கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஏன்னா கிச்சனில் முன்ன வந்து sky blue colour, light sky blue colour கொடுத்துருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். இன்னும் எந்த பொருளும் எடுத்து வைக்கல. அது ஆமாம், நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எந்த வீடியோ போட்டாலும் கிச்சனை சரி பண்ணுங்க, கிச்சனை சரி பண்ணுங்கன்னு.
நம்ம கிச்சனை தான் தொடர்ந்து கமெண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு.
இப்போ எப்படியோ வந்து ஃபுல்லாக வந்து சரி பண்ணியாச்சு.
ஆமாம்,
இனிமேல் பொருள்லாம் எடுத்து மாற்றணும். அதே மாதிரி கொஞ்சம் திங்ஸும் கொஞ்சம் வச்சு கிச்சனுக்கெல்லாம் கொஞ்சம் வாங்கி வைக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வச்சுட்டு தான்
இதுக்கு இந்த இது பேப்பர் வச்சு விட்டுருவோம் பிரியா.
ஸ்டிக்கர் ஒட்டணும். ஏன்னா இந்த இடத்துல எண்ணெய் பொரிஞ்சு பொரிஞ்சு எண்ணெய் தெரிச்சு தெரிச்சு இங்கே பொரியுது இது.
ஆ, என்ன அப்புறம் புகை
அதனால இங்கே வந்து ஸ்டிக்கர் ஒட்டி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாள் ஒட்டி விட்டுடலாம்.
ஸ்டிக்கர் இப்போ நம்ம நாளைக்கு ஒட்டிடலாம். அதில்.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து பெயிண்ட்லாம் அடிச்சாச்சு. நாங்கள் அடிச்சுக்கிற பெயிண்ட் வீட்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.